Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா என்னதான் தான் பசங்க வீட்டுக்கு வந்து சந்தோஷமா இருக்கிறது என்னை கேட்காம கோபி இப்படி செஞ்சிட்டாருன்னு கோவப்பட்டாலும் வீட்டுக்கு வந்த எழில், செழியன், ஜெனி, அமிர்தான்னு இவங்களுக்கெல்லாம் என்னென்ன பிடிக்கும், என்னென்ன தேவைப்படணும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறாங்க பாக்கியா. ஆனால் எழிலையும் செழியனையும் வீட்டுக்கு வர வச்ச கோபி நான் எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுருக்கேன், பெருசாக சாதிச்ச மாதிரி அங்கே அவங்க கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காரே தவிர்த்து இதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனையை பற்றி கோபி நினைக்காம ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. காலையிலேருந்து வீட்டு வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருக்க பாக்கியாவால் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக முடியல. ரெஸ்டாரண்ட்ல அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாரும் சரியாக தான் வேலை பார்க்குறாங்களான்னு கூட கவனிக்க முடியாத ஒரு நிலமையில இருக்கிற பாக்கியாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. இதே என் பசங்க அவங்க வீட்டில் இருந்திருந்தா நான் என் வேலையை பார்த்துட்டு இங்கே வீட்டையும் கவனிச்சிருப்பேன், இந்நேரம் ரெஸ்டாரண்ட்டுக்கும் கிளம்பி போயிருப்பேன். ஆனால் இப்போதான் என் பசங்க திரும்பி வந்திருக்காங்க, இவங்களை விட்டுட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாலும் தப்பாக போயிடும், என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு வீட்டு வேலையை மட்டுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாக்கியா ரொம்ப கவலையா. இங்க ஈஸ்வரியும் என்ன பாக்கியா செய்யற, உன் பசங்க எல்லாரும் எவ்வளோ நாள் கழிச்சு உன்னை பார்க்க வந்திருக்காங்க, நீ என்னடானா அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தர மாட்டேங்கிறியே அப்படின்னு எப்பயும் போல குறை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க செல்வி சொல்றாங்க, அக்கா என்னக்கா இது, உன் மாமியார் நினைச்சத இந்த கோபி சார் செஞ்சிட்டாருக்கா, பெருசா சாதிச்சிட்டாரு, உன் பசங்களெல்லாம் வீட்டுக்கு வர வச்சுட்டு. பாரு நீ சமையல் செஞ்சுக்கிட்டே இருக்கியே தவிர்த்து ரெஸ்டாரண்ட் பக்கமே போக முடியாத நிலமை வந்துடும் போலயே, அங்கே என்ன நடக்குதுன்னு கூட தெரியாதேக்கா, நீ என்னக்கா இப்படி வீட்டு வேலையை செஞ்சிட்டு இருக்க, பேசாம கிளம்பியிருக்கா, உன் மாமியார் ஆசைப்பட்டாங்கன்னு கோபி சார் எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்காரு, இப்போ நீயும் இங்கே இருந்தா எப்படிக்கா ரெஸ்டாரண்ட்டை யார் பாத்துக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியாவும் எனக்கும் அதே கவலை தான் செல்வி, எனக்கு கோபியை நினச்சா அவ்வளோ கோவம் வருது, இருந்தாலும் என் அத்தை என் பசங்க வந்ததால சந்தோஷமா இருக்காங்களேன்னு கொஞ்சம் நிம்மதியா இருந்தாலும் நாளையிலேருந்து என் அத்தை ஈஸ்வரியால என்னென்ன பிரச்சனை வரப்போதோன்னு ரொம்ப பயமாவும் பதட்டமாவும் இருக்கு. ஏன் சொல்றேன்னா இன்னைக்கு சிரிச்சு பேசுற என் அத்தை நாளைக்கும் இதே மாதிரி இருப்பாங்கன்னு என்னால நம்பிக்கையா சொல்ல முடியாது. இத்தனை வருஷமாவது என்னையே மருமகளா ஒழுங்கா ஏத்துக்காம என்னையே என்ன பேச்சு பேசுறாங்க, என் மனசை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்க, என் பசங்களையா எங்க அத்தை புரிஞ்சுக்க போறாங்க, என் என்னை விட என் மருமகள்க மேலே தான் எனக்கு கொஞ்சம் பாவமாகவே இருக்குது. ஏன்னா இங்கே கோபி சொன்னதை நம்பி இங்கே வந்திருக்காங்கல்ல, ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு வச்சு இன்னும் என்ன சொல்லி பிரச்சனையை ஆரம்பிக்க போகிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த கோபியும், பாக்கியா நீ சந்தோஷமா இருக்கல்ல, நீ எப்பயும் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு திட்டம் போட்டு உன் பசங்களோட மனசெல்லாம் மாற்றி ம உனக்காகவே இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வச்சிருக்கேன். இனி நீ இங்கே வீட்டில் தனியாக இருக்க வேண்டாம், உன் பசங்க கூட சந்தோஷமா நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே பாக்கியா கேட்குறாங்க, என் பசங்க என் கூட இருந்தாதான் எனக்கு சந்தோஷம்னு உங்ககிட்ட நான் வந்து சொன்னேன்னா, இல்லை என் சந்தோஷத்துக்காக என் பசங்களை இந்த வீட்டுக்கு எப்படியாவது கூட்டிட்டு வாங்க கோபி அப்படின்னு உங்க முன்னாடி அழுதுகிட்டு நின்னனா, என் பசங்க வந்தது எனக்கு சந்தோஷம், ஆனால் என் கூடயே இருக்கணும்னு நான் என்னைக்கும் நினைக்க மாட்டேன். ஏன்னா அவங்க எங்கே இருந்தாலும் நிம்மதியாக இருக்கட்டும்னு மட்டும்தான் இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன். உங்கள் அம்மாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் இருக்கும்போதே என்னை என்ன பேச்சு பேசுகிறாங்க, இதில் என் பசங்களெல்லாம் அவங்க அவமானப்படுத்தி பேசினா இன்னும் இந்த வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போதோ தெரியல.
என் பசங்களையோ இல்லை வீட்டு வேலையவோ என்னால் சமாளிக்க முடியும். ஆனால் உங்கள் அம்மாவை என்னால் சமாளிக்கவே முடியாது கோபி. வர பிரச்சனை எல்லாத்தையும் இனி நீங்கள் தான் சமாளிக்க போறீங்க, என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்ப கோவமா மறுபடியும் சமைக்க போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரியும் நீங்கள் எல்லாரும் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா ஜெனி, உங்கள் அப்பா மறுபடியும் இங்கே பாக்கியா வீட்டுக்கு உங்களை வர விட்டுட்டாரா? இப்போ பிஸ்னஸ் எல்லாம் யார் பார்த்துக்கிறது அப்படின்னு கேட்க, கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பிஸ்னஸ் அப்பா தான் கொஞ்சம் வேற ஒரு ஆளை வச்சு பார்த்துக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, இதுதான் உங்கள் அப்பாவுக்கு முன்னாடியே தெரியுமே, அப்புறம் எதுக்கு என் பேரனை அந்த வீட்டிலேயே தங்க வைக்கணும்? வேணும்னே தானே நாங்கள் எல்லாரும் தனியாக இருக்கணும், நீங்கள்லாம் மட்டும் குடும்பமாக இருக்கணும்னு உன் அப்பா அம்மா சொல்லி கொடுத்து இப்படி செஞ்சியா ஜெனி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஜெனியும், பாட்டி என்ன பாட்டி இப்படி பேசுறீங்க? நான் அப்படி நினப்பேனா? உங்களெல்லாம் தனியாக விடணும்னு நான் நினச்சதே இல்லையே. ஏதோ அப்பாவுக்கு ரொம்ப முடியல, பிஸ்னஸை பார்த்துக்க ஆள் இல்லை, அதனால தான் கொஞ்ச நாள் அங்கே இருந்தோம், அதான் மறுபடியும் திரும்பி வந்துட்டோமே பாட்டி. நீங்கள் இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஜெனி சமாளிக்கிறாங்க. இங்கே அமிர்தா நிலாவுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பக்கத்தில் உட்காந்துருக்க எழிலும் நிலா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏன்பா எழிலு இங்கே நிலா மட்டும் போதும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, என்ன பாட்டி சொல்ல வரீங்க, ஒன்றும் புரியலையேன்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை, நீ கை நிறைய சம்பாதிக்கிற, உனக்குன்னு பெரிய பெரிய வீடெல்லாம் கிடச்சிருக்கு, நீ இப்போ கூட தனியாக போய் இருக்கணும்னு நினச்சியே, ஆனால் உன் அம்மாவை பற்றியும் இந்த பாட்டியை பற்றியும் யோசிச்சியா? நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? நான் நினச்ச மாதிரி நீ இந்த வீட்டுக்கு வந்துட்டேன், அதே மாதிரி நம்ம வீட்டுக்கும் உன்னால் ஒரு வாரிசு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம் அமிர்தா, குழந்தைய பற்றி ஏதாவது ரெண்டு பேரும் யோசிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, பாட்டி நாங்கள் வந்த உடனே இப்படி தான் கேட்பீங்கன்னு தெரியும், அதனால தான் இத்தனை நாள் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு நாங்கள் தனியாகவே இருந்தோம் பாட்டி, மறுபடியும் இதை பற்றி பேசி பிரச்சனை வேண்டாமே அப்படின்னு இங்கே எழில் சொல்லிட்டு இருக்க, அதுக்குடனே அமிர்தாவும், பாட்டி நடக்கிறது எல்லாம் நல்லதாக நடந்துட்டுருக்கு, இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பாட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, நான் தான் கவலைப்படணும், உன் அத்தை பாக்கியாவா இதை பற்றி கவலைப்படுவா? ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்தது என்னவோ சந்தோஷமே இல்லாத மாதிரி பாக்கியா இருக்கிறா, ஆனால் என் பையன் கோபியை பாருங்க, நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இந்த வீட்டில் இருக்கிறத பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறான். சொல்லப்போனால் கோபியால் தான் நீங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்க, அந்த பாக்கியாவால் ஒன்றும் கிடையாது. நான் தனியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கோபி இப்படி திட்டம் போட்டு உங்கள் எல்லார் மனசையும் மாற்றி பேசி இங்கே வர வச்சிருக்கான். ஆனால் என்னவோ நீங்கள் வந்தது பிடிக்காத மாதிரி இன்னும் பாக்கியா கோவமாகவே இருக்கா, அதுதான் என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே எழிலும், வாய்ப்பே இல்லை பாட்டி, நாங்கள் இங்கே வந்தாலும் வரலனாலும் நாங்கள் தனியாகவே இருந்தாலும் அம்மா எங்கள் மேலே வச்சிருக்க பாசம் என்னைக்கும் குறையாது. நாங்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வீட்டில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு எங்களை வெளியில் நல்ல நிம்மதியான இடத்துல தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தனியாகவே தங்க வச்சாங்க.
இங்கே வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்களா ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்குறீங்க. இதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாமல் இருக்கோம். ஏன்னு தெரியுமா, நீங்கள் பேசுகிற பேச்சால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு. இப்படி வீட்டில் பிரச்சனை வந்தால் சரிப்பட்டு வராது, யாருக்கும் சந்தோஷம் இருக்கக்கூடாதுன்னு தான் அம்மா அப்படி நினச்சாங்களே தவிர்த்து மற்றபடி நாங்கள் வீட்டுக்கு வந்தது அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும் பாட்டி. நீங்கள் என்ன சொன்னாலும் அம்மாவை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. அதனால் அம்மாவை இப்படி தப்பாக பேசாதீங்க பாட்டி அப்படின்னு எழில் சொல்லிட்டு, அமிர்தா நீ வா, இங்கேயே இருந்தோன்னா அப்புறம் மறுபடியும் பாட்டி அதை பற்றியாவது பேசுவாங்க, பெரிய பிரச்சனை வந்துடும். இதை பற்றி பேசி தான் நம்ம தேவையில்லாமல் வீட்டை விட்டே வெளியில் போகணும். அதனால எல்லாரும் அவ்வளோ மனசு வேதனைப்பட்டாங்க. மறுபடியும் இதை பற்றி யாரும் பேச வேண்டாம், இது எங்களோட வாழ்க்கை, என்ன முடிவெடுக்கணும்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எழில் அங்கே அமிர்தாவை கூட்டிட்டு போயிடுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பாக்கியா ரொம்ப கோவமா இங்கே கோபியை பார்த்து முறைக்கிறாங்க. இப்பயாவது புரியுதா உங்க அம்மாவை பற்றி ஆரம்பிச்சிட்டாங்க பிரச்சனையை, நல்லா நீங்கள் தான் கோபி சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே இங்கே கோபியும், அம்மா என்னம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, பசங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க, சந்தோஷமா அவங்கள சாப்பிட வைக்கணும், நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லாரும் நிம்மதியாக ஒத்துமையாக இருக்கணும் நான் நினச்சி கூட்டிட்டு வந்தா ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு உட்கார வச்சு கேள்வி கேட்குறீங்க. மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்து நான் வீட்டை விட்டு போறேன்னு பசங்க முடிவெடுத்துட்டா நான் எப்படிம்மா அவங்க மனசை மாத்துறது? அப்புறம் நீங்கள் இங்கே தனியாகவே தான் இருக்கணும். உங்களுக்காக நான் உதவி செஞ்சேன், இப்படிலாம் கேள்வி கேட்காதீங்கம்மா, உங்களுக்கும் வயசாயிருச்சு, இப்படியே பேசிகிட்டு இருந்தா உங்களுக்கு யாரும் சரியாக மதிப்பும் மரியாதையும் தரமாட்டாங்க, உங்ககிட்ட பேசக்கூட வரமாட்டாங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்கம்மா அப்படின்னு கோபி சொல்லிட்டு போறாரு. இங்கே பாக்கியா ரெஸ்ட் எடுக்க போகவே ரொம்ப நேரமாயிருது. எல்லாரும் சாப்பிட்டு போனதுக்கு அப்புறமா இருக்கிற பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க ரொம்பவே டயர்டாயிடுறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட போகல, ஆனால் வீட்டு வேலை செய்யவே இவ்வளோ நேரம் ஆயிருதே, ரெஸ்ட் எடுக்க நேரமும் இல்லை, ரெஸ்டாரண்ட்டை பற்றி இங்கே நினைக்கவும் நேரம் இருக்க மாட்டேங்குது. இப்படியே போனால் சரிப்பட்டு வராது, என்ன செய்யறதுன்னு தெரியலையே. அத்தைக்காக என் பசங்க எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க, ஆனால் இவங்களுக்கு ஒவ்வொரு வேலையாக செஞ்சு கொடுக்க நான் நினச்சதெல்லாம் சாதிக்க முடியாமல் போயிரும் போல அப்படின்னு பாக்கியா இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க அங்கே வந்த கோபியும், பாக்கியா நீ என்னை தப்பாக நினைக்காத பாக்கியா, உன்னை கேட்காம பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டேனேன்னு என் மேலே உனக்கு கோவம்னு தெரியுது, அதுக்காக நீ கோவப்படாத பாக்கியான்னு சொல்ல, அமைதியா இருங்க கோபி, நீங்கள் செஞ்ச வேலையால் இன்னைக்கு நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட போக முடியாத நிலைமை எனக்கு. இப்போ பாருங்க வீட்டு வேலையை காலையிலேருந்து செஞ்சிட்ருக்கேன், இப்போ பாருங்க என்னால் ரெஸ்ட் எடுக்க கூட முடியல. நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதா இல்லை வீட்டு வேலையை செய்கிறதா? எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை கோபி. நான் உங்கள் கூட இருந்தப்பவும் உங்களால் எனக்கு நிம்மதி இல்லை. உங்களை விட்டு பிரிஞ்சேன், என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு தலை நிமிர்ந்து நின்னேன். மறுபடியும் என்னை சாதிக்க விடாமல் செய்ய ஒவ்வொரு வேலையாக நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களால் எனக்கு இப்போவும் நிம்மதி இல்லை கோபி. உங்களை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, ஏன் உங்கள் முகத்திலேயே முழிக்கக்கூடாதுன்னு நான் இருந்தேன். ஆனால் என் வீட்டிலேயே வந்து தங்குனீங்க. இப்போ எனக்கு பிடிக்காத ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருக்கீங்க. இதனால் நீங்களும் உங்கள் அம்மாவும் சந்தோஷமாக இருக்கீங்க. என் நிலமையை யோசிச்சிங்களா? இல்லை என் மனசில் என்ன இருக்குன்னு தான் உங்களுக்கு தோணுதா? ஒன்றும் இல்லை கோபி, பேசாமல் நான் சொன்னப்பவே இந்த வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் போயிருந்தா உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருந்திருக்கும், நானும் நிம்மதியாக என் வேலையை பார்த்துருந்துருப்பேன். இப்போ பாருங்க, அத்தையோட பேச்சை கேட்டுக்கிட்டு அதை சமைச்சு கொடு இதை சமைச்சு கொடுன்னு ஒவ்வொரு நாளும் என்னை சமை சமைக்க வைக்கிறாங்களே தவிர்த்து வெளியில் எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது, என்னை நம்பியும் அங்கே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, அதையும் நான் போய் பார்க்கணுன்றத நீங்களும் மறந்துட்டீங்க, அத்தையும் மறந்துட்டாங்க. இப்போ என்னன்னு நான் சந்தோஷப்படுறது? என் பசங்க வந்ததை நினச்சி சந்தோஷப்படுறதா, என் வேலையை பார்க்கவே முடியலையே அப்படின்னு நினச்சி சோகமாக இருக்கிறதா சொல்லுங்க கோபி அப்படின்னு கோபி பேச வந்த உடனே இருந்த கோவத்துல இங்க வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க பாக்கியா. உடனே கோபியும், கோவப்படாத பாக்கியா, நான் நீ சொன்ன மாதிரியே வீட்டை விட்டு வெளியில போகணும்னு முடிவெடுத்தேன். என் அம்மா மேல உள்ள பாசத்துல என் அம்மாவை தனியா விட்டுட்டு போக மனசே வரல. என் அம்மா கூட பசங்க இங்க பேரன் பேத்தின்னு எல்லாரும் இருந்தா ஒத்துமையா இருந்தா சந்தோஷமா இருக்குமேன்னு நினைச்சேன். அதை விட உன் பசங்களை பிரிஞ்சு நீ ரொம்ப மனசு வேதனையில இருக்கன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு பாக்கியான்னு சொல்ல, நீங்க என்னைக்கு கோபி என்னை சரியா புரிஞ்சிருக்கீங்க? என் கூட வாழும்போதே என் மனசு உங்களுக்கு புரியல, என் திறமை என்னன்னு புரியாம அந்த பேச்சு பேசி திட்டி அவமானப்படுத்துனீங்க. இப்போவா என் மனசை நீங்களும் உங்க அம்மாவும் புரிஞ்சுக்க போறீங்க? வேண்டாம், யாரும் என்னை புரிஞ்சிக்க வேண்டாம். ஆனா என்னை இந்த வீட்டில் நிம்மதியா இருக்க விட்டா அதுவே போதும். நீங்க பேசாம இந்த வீட்டை விட்டு போயிருங்க கோபி, அப்பயாவது எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்குதான்னு நான் பாக்குறேன்னு சொல்லி பேசிட்டு இருக்க அங்க ஈஸ்வரி வந்துடுறாங்க. என்ன பாக்கியா பேசிட்டு இருக்க? கோபியை இந்த பேச்சு பேசி திட்டுறியே, கோபி உனக்கு என்ன நல்லது தானே செஞ்சா? உன் பசங்க இத்தனை நாளா அந்த வீட்டு பக்கம் வராம இருந்தாங்க, ஆனா இப்ப குடும்பமா இங்க வந்து தங்கியிருக்காங்க. இதெல்லாம் நினைச்சு நீ சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா கோபி என்னவோ பெரிய தப்பு பண்ண மாதிரி கேள்வி கேட்டு திட்டுற, வீட்டை விட்டு வெளியில போக சொல்ற, நீ செய்யறதெல்லாம் ரொம்ப தப்பு பாக்கியான்னு சொல்ல, அத்தை போதும் அத்தை, உங்ககிட்ட பேசினாலே பிரச்சனை வரும், நான் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்க போய் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? உங்ககிட்ட பேச எனக்கு விருப்பமே இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்க கோபியும், அம்மா அமைதியா இருங்கம்மா, இப்ப கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரிய பதில் பேச விடாம அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாரு கோபி. செழியன், எழில், ஜெனின்னு இங்க எல்லாரும் உட்காந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா தனியா இருந்த இனியா எப்பயும் போல ஆகாஷ்க்கு ஃபோன்ல பேசிக்கிட்டே இருக்க இதை பார்த்துட்டு இங்க ஈஸ்வரியும், என்ன இனியா, உன் அண்ணன்கள் எல்லாரும் வந்திருக்காங்க, உன் அண்ணிங்களும் இந்த வீட்டில் தான் இருக்காங்க, இவங்க கிட்டலாம் பேசாம அப்படி என்னதான் ஃபோனில் பண்ணிட்டு இருக்க? எப்போ கேட்டாலும் படிக்கிறேன், படிப்பு விஷயமா என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுறேன்னு சொல்கிற, ஆனால் படித்த மாதிரியே தெரியலையேன்னு கேள்வி கேட்க உடனே எழிலும், ஆமாம் இனியா, நானும் கேட்கணும்னு நினச்சேன், வந்ததுலேருந்து என்ன செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போதே ஃபோனை வாங்கிடுறாரு. ஃபோனை வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியுது இனியா இங்கே செல்வியோட பையன் ஆகாஷ் கிட்ட தான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்ததை இங்கே எழில் கண்டுபிடிச்சிட்டு பேரதிர்ச்சி அடைகிறாரு. இனியா என்ன செய்கிற இனியா? நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், மறுபடியும் பொய் சொல்லி என்னை ஏமாத்தலாம்னு நினைக்காத. அம்மா மட்டும் இல்லை, அப்பா, நாங்கள் எல்லாருமே உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாதம செய்கிற மாதிரி படிக்கிறதுக்காக தான் ஃபோனில் பேசுகிறேன்னு அந்த ஆகாஷ் கிட்ட ஏன் இவ்வளோ நேரம் ஃபோனில் பேசிகிட்டு இருக்க? இதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியலையா? முதல்ல இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இங்கே இனியா செஞ்ச எல்லாத்தையும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே எழில் சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்ச பாக்கியா இங்கே கோபி ஈஸ்வரின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பாக்கியாவும், என்ன செஞ்சிட்ருக்க இனியா? நீ படிக்கிறேன்னு ஒன்றை நம்பி இங்கே ஃபோனை கொடுத்தா நீ என்னவோ இங்கே ஆகாஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்கியாமே, ஏன் ஆகாஷ் கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்குன்னு கேட்க, அம்மா இல்லைம்மா சும்மா தான் பேசுனேன், இதில் என்னம்மா தப்பு இருக்குன்னு கேட்கும்போது, தப்பு இல்லை இனியா, பேசுறது தப்பு இல்லை, ஆனால் எப்போ பார்த்தாலும் ஃபோனில் பேசுறது தப்பு தான். படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்காமல் பின்னாடி கஷ்டப்பட்டா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு எவ்வளவோ சொன்னேன், நீ கேட்குற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ஈஸ்வரி கேட்குறாங்க, ஏன் பாக்கியா நீ பொறுப்பே இல்லாமல் இருந்துட்டு எல்லார் முன்னாடியும் இனியாவை திட்டிகிட்டு இருக்க? உன் பொண்ணு இனியாவை நீ தானே பார்த்துக்கணும், யாருமே வேண்டான்னு நினைக்கிற, கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற, உன் பசங்க வந்ததில் கூட பெருசாக உனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை. அப்போ இனியாவை நீ நல்லபடியாக கவனிச்சிருக்கணுமா வேண்டாமா? இனியா யார்கிட்ட பேசுகிறா, எங்கே போகிறா, நல்லா தான் படிக்கிறாளான்னு அதெல்லாம் பார்க்குறத விட உனக்கு உன் ரெஸ்டாரண்ட் தான் ரொம்ப முக்கியமாக போயிடுச்சு. நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்ச நீ வீட்டில் என்ன நடக்குதுன்னு கவனிக்க மாட்டேங்கிற. அதனால தான் என் பேரன் எல்லாம் இங்கே இருக்கணும், தனியாக இருக்கக்கூடாது அப்படின்னு நானே ஒரு முடிவெடுத்தேன். ஆனால் நான் என்ன சொன்னாலும் தப்புன்னு சொல்கிறல்ல, அதனால தான் இனியா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கா. படிக்காம அந்த செல்வியோட பையன் ஆகாஷ் கிட்ட இவ பேசுறான்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய தப்பு இருக்க தான் செய்யுது. இனியா இப்போவாது சொல்லு, என்ன செஞ்சிட்டு இருக்க நீ, எதுக்காக பேசுற அப்படின்னு கேட்கவும், வேற ஒன்றும் இல்லை பாட்டி, நானும் ஆகாஷை விரும்புகிறேன், இதில் என்ன பாட்டி தப்பு இருக்குன்னு சொல்ல உடனே பாக்கியா ரொம்ப கோவமாக எல்லாரும் முன்னாடியும் இங்கே இனியாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன சொல்கிறேன்னு தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா, நீ ஆகாஷை விரும்புறியா? நல்லபடியா ஃப்ரெண்டா பேசிட்டு இருக்கேன்னு பார்த்தேன், இப்போதானே தெரியுது. அப்பப்ப அங்கே ஆகாஷ் பார்க்க வந்தது ஒன்னதானா? ரெஸ்டாரண்ட்டுக்கு வரவேண்டிய நேரமே இல்லாமல் தன்னுடைய அம்மாவை பார்க்க வந்தேன்னு பொய் சொன்ன ஆகாஷ் ஒன்னதான் பார்க்க வந்தானான்னு சொல்ல, ஆமாம்மா நான் தான் ஆகாஷை வர சொன்னேம்மா, என்னை தப்பாக நினைக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, செய்யறதெல்லாம் தப்பு தான், அப்புறம் நாங்கள் தப்பாக தானே நினைப்போம், உன்னால் உன் பாட்டி என்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, என்னவோ நான் மட்டும்தான் உன்னை தப்பாக வளர்த்துட்டேன்ல சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே ஈஸ்வரியும், ஆமாம் பாக்கியா, பொறுப்பு இல்லாமல் நீ இருக்க போய் தான் இவ்வளோ பெரிய தப்பு இந்த வீட்டில் நடக்குது. இனியாவை கூட உன்னால் பார்த்துக்க முடியாதா? நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிற, கூட யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற, அப்போ உன் பொண்ணை நீ நல்லபடியாக பார்த்துருந்துருக்கணும், அவள் படிக்கிறாளா இல்லையான்னு நீ தான் தெரிஞ்சிருக்கணும். இப்போ பாரு எந்த அளவு வந்து நிற்கிறா இந்த இனியான்னுட்டு. அந்த பையனை விரும்புகிறேன்னு எல்லாரும் முன்னாடி இவ்வளோ தைரியமாக சொல்கிறானா, அதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் பாக்கியாவை திட்ட பாக்கியா அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் என்னென்னு செய்ய சொல்கிறது, என்ன செய்யறது, இந்த குடும்பத்தில் உள்ளவங்க நல்லா இருக்கணும்னு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், என் உழைப்பை பற்றியும் என் பொண்ணு புரிஞ்சிக்கல, என் கஷ்டத்தை பற்றியும் புரிஞ்சிக்கல. இந்த கோபியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே அத்தை, அவரால் நான் எவ்வளோ பிரச்சனையை பார்த்துருக்கேன், எவ்வளோ பணம் எனக்கு வீணாக செலவாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் சமாளித்து இப்போ நான் முன்னேறி வரேன். ஏன்னா என் பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்கன்ற நம்பிக்கையில், என் பொண்ணு என்னை ஏமாற்ற மாட்டான்ற நம்பிக்கையில். ஆனால் இங்கே பார்த்தா இனியா இப்படி செஞ்சிட்டாளேன்னு நானே மனசு வேதனையில் இருக்கேன். எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தானே சொல்கிறீங்களே, என்னையே நம்பி தான் இங்கே எழில் இருந்தான். இப்போ அவன் வாழ்க்கையில் முன்னேறலையா? இல்லை ஜெனிக்கும் இங்கே செழியனுக்கும் பிரச்சனை வந்தப்ப அவங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கலையா? என் பசங்களுக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றையும் நான் பார்த்து தான் செய்கிறேன். ஆனால் ஏதாவது ஒரு தப்பு நடந்துட்டா மட்டும் அதுக்கு காரணம் நான் தானே சொல்லி அந்த பேச்சு பேசுகிறீங்களே, ஏன் உங்கள் பையனை எப்பயுமே சொல்வீங்க, என் பையன் வீட்டுக்கு வந்ததுலேருந்து இனியா சந்தோஷமாக இருக்கா, இனியாவுக்கு அப்பா வேணும், அதனால் கோபி இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு. எனக்கு மட்டும்தான் இனியா மேலே அக்கறை இருக்கணுமா? இதே வீட்டில் தானே நீங்களும் கோபியும் இருக்கீங்க, ஏன் நீங்கள் இனியாவையும் கோ இனியாவை வந்து கவனிக்கலையா? நான் வெளியில் வேலைக்கு போகிறேன், ஆனால் எங்கேயும் போகாமல் நீங்களும் இங்கே தானே இருக்கீங்க. இனியா என்ன செய்கிறான்னு நீங்கள் பார்த்துருக்கலாமே. குறை சொல்கிறதுனா மட்டும் முதல்ல பாக்கியா தான் காரணம்னு சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்ல உடனே எழிலும், ஆமாம் பாட்டி, அம்மாவை இப்படி எல்லாரும் முன்னாடி தப்பாக பேசாதீங்க. இனியா தப்பு செஞ்சிட்டானா இது தப்பு, இனியா இப்படி செய்யாதன்னு சொல்லி அவளை திருத்ததை விட்டுட்டு அம்மா மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணியெல்லாம் பேசாதீங்க பாட்டி, அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. அப்பா மேலே உள்ள பாசத்தில் அப்பா என்ன தப்பு செஞ்சாலும் பரவாயில்லன்னு அப்பாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க. அதெல்லாம் அம்மா பொறுமையாக அமைதியாக இருந்தாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் பாட்டி. உங்கள் மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு. என் அம்மா யாரையும் கொஞ்சம் கூட எதிர்த்து பேசிடக்கூடாது, மனசு வேதனைப்படுத்திடக்கூடாதுன்னு இருக்கும்போது அப்படிப்பட்ட அம்மாவை எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி திட்டிகிட்டு இருக்கீங்க, இல்லை குறை சொல்கிறீங்க. இதெல்லாம் எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும்? என் அம்மாவை ஏன் முன்னாடி என்னைக்கும் குறை பேசாதீங்க பாட்டி. அது மட்டும் இல்லை, இனியா செஞ்சது தப்பு, இனியாவை அப்படி செய்யாமல் என் அம்மாவும் நானும் பார்த்துக்குறோம். அதுக்குன்னு இனியா செஞ்சதெல்லாம் சரின்னு நினச்சி என் அம்மாவை இப்படி திட்டினீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இப்படி இதெல்லாம் பார்த்து பிரச்சனையெல்லாம் சமாளிக்க முடியாதுன்றதுக்காக தான் எங்கள் அம்மா நாங்கள் தனியாக இருந்தால் தான் நல்லதுன்னு வெளியில் தனியாக உங்களுக்குன்னு பிடிச்ச இடத்துல இருங்கன்னு அனுப்புனாங்க. ஆனால் நீங்கள் வீட்டில் வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையிலையும் எல்லாரையும் சொல்லி அவமானப்படுத்தி இப்படி எங்கள் அம்மாவை அழ வைக்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க அப்படின்னு இங்கே கோபி முன்னாடியும் எல்லார் முன்னாடியும் பாக்கியாவை திட்டி அவமானப்படுத்தின ஈஸ்வரிக்கு சரியான பதில் கொடுத்து அவங்கள அமைதியாக இருக்க சொல்கிறாங்க எழில். உடனே எழில் இங்கே இனியா கிட்ட, பாத்தியா நீ செஞ்ச தப்பால வீட்டில் உள்ள நம்ம பாட்டியே அம்மாவை புரிஞ்சுக்காம திட்டுறாங்க. இந்த பிரச்சனைக்கு காரணம் அம்மாவா இனியா? அப்படிதான் பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க, நீ அமைதியா நிக்கிற. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அம்மா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஆனால் பாட்டி அதெல்லாம் புரிஞ்சுக்காம அப்பாவுக்கு மட்டும் சப்போர்ட் பண்றாங்கன்னா நீ தான் அம்மாவுக்கு துணையா இருக்கணும் இனியா. உன்னை நம்பிட்டு இருக்காங்க அம்மா. நீ நல்லா படிப்ப, பெரியாளாவ, உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நீ இப்போவே படிக்காம உனக்கு பிடிச்ச மாதிரி என்னென்னவோ செஞ்சிட்ருக்க. இதெல்லாம் தப்பு இனியா. நீ செய்கிற இந்த விஷயத்தால அம்மாவுக்கு அவமானம் வருதுன்னா அதை நீ என்னைக்கும் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது இனியா உடனே அழுதுகிட்டு, அண்ணே என்னை மன்னிச்சிருண்ணே, நான் செஞ்சது தப்பு தான். நான் படித்து முடிச்சுட்டு எனக்கு என்னவோ நான் அதை உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் இப்போ நான் இனிமேல் ஆகாஷ் கிட்ட பேச மாட்டேன். அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னால் நீங்கள் பாட்டி முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறீங்க. நான் செஞ்ச தப்பால் எல்லாரும் நீங்கள் தான் இதுக்கு காரணம்னு சொல்கிறாங்களேம்மா. நான் இப்படி உங்களை தலகுனிய வச்சிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு இனி நான் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துகிறேன், இந்த மாதிரியான தப்பெல்லாம் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. இதை பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரி கிட்ட எழில் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா பாட்டி, எங்களுக்கு எங்கள் அம்மாவோட அருமை பெருமை என்னன்னு தெரியும். அதனால் மற்ற யாரும் எங்கள் அம்மாவை இப்படி ஏளனமாக பேசினாலோ அவமானப்படுத்தி பேசினாலோ எங்கள் அம்மாவோட பசங்களாக இருக்கிற நாங்கள் அதெல்லாம் தாங்கிக்க மாட்டோம். அதனால தான் எங்கள் அம்மாவை இப்படியெல்லாம் பேசாதீங்க பாட்டி, தப்பாக பேசாதீங்க, எங்களால் தாங்கிக்க முடியாது. அதனால தான் நாங்கள் உங்களை எதிர்த்து பேச வேண்டிய நிலமையில இருக்கிறோம். எப்பயுமே நாங்கள் எங்கள் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். எங்களால் கண்டிப்பாக எங்கள் அம்மா அவமானப்பட்டு தலை குனியவும் மாட்டாங்க, அப்படி நாங்கள் விடவும் மாட்டோம் பாட்டி அப்படின்னு சொல்லி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி ஈஸ்வரியை பதில் பேச முடியாமல் இங்கே வெளுத்து வாங்குறாரு எழில். எழில் பேசின பேச்சால் இனி பாக்கியாவை பற்றி பேசினாலே பாக்கியாவோட பசங்க நம்மக்கிட்ட பிரச்சனைக்கு வந்துடுவாங்க போலயே. நாம் இத்தனை நாள் என்னென்னவோ பாக்கியா கிட்ட சொன்னோம் பேசினோம், பாக்கியா அமைதியாக இருந்தா. ஆனால் இப்போ பாக்கியாவை ஏதாவது சொன்னாலே உடனே எழில் கோவமாக பேச ஆரம்பிச்சிடுறான். நாம இனி அமைதியாக தான் இருக்கணும் போல அப்படின்னு பாக்கியா கிட்டையும் எழில்கிட்டையும் எதிர்த்து பேச முடியாம எந்த பதிலும் பேச முடியாம தலை குனிஞ்சு அமைதியா இருக்கிறாங்க ஈஸ்வரி.